நகர மக்களின் ஆர்ப்பாட்டம். எங்கள் மண் எங்கள் உரிமை. எங்கள் மண் எங்கள் உரிமை. நீதி வழங்கு, நியாயத்தை வழங்கு. எங்கள் மண் எங்கள் உரிமை. நீதி வழங்கு, நியாயத்தை வழங்கு. நீதி வேண்டும், நீதி வேண்டும். நிம்மதியாக வாழ நீதி வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும். நிம்மதியாக வாழ நீதி வேண்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நீதிக்கான ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நீதிக்கான ஆர்ப்பாட்டம். விட்டு தர மாட்டோம், விட்டு தர மாட்டோம். எங்கள் உரிமையை விட்டு தர மாட்டோம். விட்டு தர மாட்டோம், விட்டு தர மாட்டோம். உயிரே போனாலும் எங்கள் உரிமையை விட்டு தர மாட்டோம்.
வர்றது வந்து தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுக்கா ஸ்ரீ கூலக்கரை கிராமம் பேட்மாநகரம் ஊர்லேருந்து வரோம். ஏன்னா இந்த பேட்மாநகரம் ஊரில் வந்து நாங்கள் வந்துட்டு 120 வருஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். 120 வருஷத்துக்கு முன்னாடி அரசுகிட்ட கிரயம் கொடுத்து எல்லாமே வாங்கப்பட்ட இடம். அந்த இடத்துல நாங்கள் வந்து ஸ்கூலு எல்லாமே வந்து வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அரசு ஆஸ்பத்திரிக்கு, கால்நடைக்கு, போஸ்ட் ஆஃபீஸு, பிஎஸ்என்எல் எல்லாத்துக்குமே நன்கொடையாக அரசுக்கு வந்து இடம் கொடுத்துருக்கோம். வாங்கிட்டு அரசுவே எங்கள்கிட்ட நன்கொடையை வாங்கிட்டு எங்களையே இப்போ வீடு கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சில விஷமிகள் வந்து கொடுத்த தகவலின் அடிப்படையில் வீடு கட்டக்கூடாது, கரண்ட் தர மாட்டோம், பத்திரப்பதிவு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை வச்சுருக்காங்க. அதை ஏற்று தான் இன்னைக்கு அந்த போராட்டம். அதனால தான் கலெக்டரை பார்த்து 4 வருஷமா போராடிக்கிட்டு இருக்கோம். இத்தனை நாள் அறவழிகள் தான் வந்து நீதிமன்றத்திலையும் அரசுடையும் தான் வந்து முறையிட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ காவல்துறை வந்து எஃப்ஐஆர் போட்டுருவாங்க. வீடு கட்டினா நாங்கள் உங்க மேலே வழக்கு பதிவு பண்ணுவோம், கோர்ட்டு கூட்டு போவோம் அப்படின்றாங்க. அதனால தான் இந்த போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்கோம். இது விஷயமா கலெக்டரை பார்த்து மனு கொடுக்குறது கோர்ட்டு தீர்ப்பு தாசில்தார் போட்டிருக்காரு ஆர்டர்.
இல்லை, இது ஆர்டர் யார் போட்டிருக்காப்புல கட்டக்கூடாதுன்னு? சரி, எவ்வளோ?
ஸ்ரீவைகுண்டம் தாசில்தார் சில விஷயங்களை எதிர்பார்த்து நம்மள்ட்ட வந்துட்டு கேட்டார்.
ஆ
அப்ப நம்ம பல டாக்குமெண்ட் கொடுத்தோம். நம்மள்ட்ட எல்லா ஆதாரங்களும் இருக்கு.
ஆ
அவங்கள்ட்ட எந்த ஆதாரங்களுமே இல்லை. நம்ம இடம் இல்லைன்னு சொல்றதுக்கு அவங்கள்ட்ட ஆதாரங்கள் கிடையாது. நம்ம இடம்
இல்லை, எவ்வளோ இடத்துக்கு கொடுத்துருக்காரு தாசில்தார்?
மொத்த இடத்துக்கு அது இது வந்துட்டு ஒரே சர்வே நம்பர் 142 ஏக்கர் ஒரே சர்வே நம்பர். முஸ்லீம்கள் வாழ்ற ஊர் அது. முழுக்க முழுக்க முஸ்லீம்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஊர் அது. ஏன்னா 142 ஏக்கர் சர்வே நம்பர் 329/3B.
329. ம். இப்போ தாசில்தார்ட்ட போய் கேட்டீங்களா, எதுவும் சொன்னாரா?
தாசில்தார்ட்டையும் பல தடவை முறையிட்டிருக்கோம். தாசில்தாருக்கு மேலே வந்துட்டு ஆர்டி ஓட்ட முறையிட்டிருக்கோம். ஆர்டி ஓட்ட வந்துட்டு மனுக்கள் கொடுத்துருக்கோம். அதுக்கு மேலே டிஆர் ஓட்ட மனு கொடுத்துருக்கோம். கலெக்டரையும் மீட் பண்ணியிருக்கோம். நான்
கலெக்டர் மீட் பண்ணப்ப என்ன சொன்னார்?
கலெக்டர் மீட் பண்ணணும், உடனே போட்டுறோம், ஆர்டர் போட்டுறோம் அப்படின்றாங்க. 4 வருஷமா ஆர்டர் போடலை. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, யாரு வந்துட்டு தீர்ப்பு சொல்லணுமோ, அதாவது வருவாய்த்துறை நீதி சொல்லணும், அவங்களே திருப்பி எங்களை கோர்ட்டுக்கு போங்கன்னு சொல்லி சொல்றாங்க.